வணக்கம் நம்ம உறவுகளே. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான். இப்போ மீன் வந்து 1 கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுருக்கு. இது நல்லா கல் உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கலாம். எப்பவுமே கல் உப்பு போட்டு நல்லா கழுவுங்க, அப்போ தான் சுத்தமாக இருக்கும். மீனில் அந்த ஸ்மெல்லு கொஞ்சம் நஞ்சம் இருந்தாலும் போயிடும். சரியா? அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், பூண்டு, 3 பச்சை மிளகா, கொஞ்சம் 2 தக்காளி எடுத்திருக்கேன். புளி ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது கருப்பு புளி, அதனால் தண்ணியில் அப்படி தெரியுது. அதுக்கு மாம்பழம், மாங்காய் தான் பழுக்கும், லைட்டாக பழுத்துருச்சு. சும்மா கொஞ்சமாக மட்டும் போட்டுக்கலாம். இப்போ மீன் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் காட்டுறேன். மீனை கழுவி எடுத்துட்டு சுத்தமாக பாருங்கள், கடிக்க வருது உங்களை, போங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கேன். ஏன்னு கேட்குறீங்களா? இந்த மீனில் ஏன் கல்லுப்பு போடுறோம்னா, நம்ம குழம்பு வைக்கும்போது போடுறக்குள்ள கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊறுச்சுன்னா இதில் உப்பு சேர்ந்துக்கும். நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன். உப்பு இல்லா பண்ணால் குப்பை இல்லைங்கிற மாதிரி உப்பு லைட்டாக ஊறுனா நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. இப்போ மண்சட்டி தான் வச்சுருக்கேன், இதில் தான் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி வணக்கி அரைச்சி ஊற்றி வைக்க போகிறோம். தேங்காய் போடலை, மறுநாள் தேங்காய் இருந்தால் கொஞ்சம் நுர கட்டின மாதிரி வரும், அதனால் நான் தேங்காய் யூஸ் பண்ணல. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு வணக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு வெங்காயத்தை வச்சுட்டு வணக்கி எடுத்துக்க போகிறோம். நான் வைக்கிற குழம்பு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி வைக்கிறேன். சரியா? கூட 2 பச்சை மிளகா போட்டுக்கிறேன், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன். 2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட போகிறேன். தக்காளி கட் பண்ணிக்கிறேன். 2 தக்காளி வெட்டி போட்டுட்டேன். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். வேறு எதுவும் நான் இதில் சேர்க்கல, இது மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது வணங்குது. இது நம்ம வீட்லேயே அரைச்ச குழம்பு தூள், சரிங்களா? இதை வச்சு தான் குழம்பு வைக்க போகிறேன். வெங்காயம் தக்காளி வணங்கி நான் அரைச்சிட்டு வந்து தாளிக்கும்போது காட்டுறேன்.
புளி தண்ணி கரைச்சி எடுத்துக்கிட்டேன் மக்களே. மசாலாவும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஆவி பறக்குதா? மிக்சியில் அரைச்சா அப்படி தான் ஆவி பறக்கும். இப்போ தாளித்து எடுத்துக்கலாமா? மீன் குழம்பு இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான வேலைங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ரொம்பலாம் ஊற்றாதீங்க, எண்ணெய் வந்து அதிகமாகலாம் சேர்த்தக்கூடாது, கொலஸ்ட்ரால் இருக்கவங்களாம். நம்ம லைட்டாக சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு நல்லது, எதுவாக இருந்தாலும். எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு கொஞ்சம் வெந்தயம் தாளிச்சிக்கலாம். தாளிப்புக்கு வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணல, அப்படியே முழு சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் கட் பண்ணல, அப்படியே முழுசாக தான் போடுறேன். கருவேப்பிலை தழை, மூணே மூணு வரமிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா. சரிங்களா? இப்போ நம்ம இப்படியே தாளித்து எடுத்துக்கலாமா? எண்ணெய் கடுகு காயுது. காஞ்சோன்னே வெங்காயத்தெல்லாம் போட்டு வணக்கிக்கலாம். வணக்கிட்டு மசாலாவை போட்டு ஒரு வணக்கி விட்டு புளி தண்ணியும் உள்ளே ஊற்றிடலாம். ஒரு அடுப்பில் சாப்பாடு வடிக்கிறது தான். என்னக்கா 5 பேர்த்துக்கு மீன் குழம்பு நீங்கள் இத்தினூண்டு சாப்பாடு வேக வைக்கிறீங்கன்னு நினைப்பீங்க. என் தம்பி ஃபேமிலிக்கு சேர்த்து குழம்பு மட்டும் வச்சு தரேன். கடுகு வெடிச்சிருச்சா? இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வணக்கலாம். வெங்காயம் வணங்கிருச்சுங்க. இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாம். நான் எண்ணெயிலே ஒரு வணக்கம் வணக்கிடுவேன் மசாலாவை. வணங்கன்னே புளி தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், வணங்கிடுச்சு. இப்போ நம்ம புளி கரைசல் உள்ள ஊற்றிக்கலாம். புளி கரைசல் ஜார் கழுவுனது எல்லாம் சேர்த்து தான். ஜாரில் மசாலா ஓட்டியிருந்தது இல்லையா, அதையும் சேர்த்து.
எப்போவுமே மீன் குழம்பு வந்து புளி லைட்டாக தூக்கின மாதிரி இருக்குங்க. சென்னையில் இருக்கவங்கலாம் மீன் குழம்பு வைப்பாங்க. புளி லைட்டாக தூக்கின மாதிரி இருக்கும். அதில் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாம் அறுத்து போடுவாங்க. மாங்காய் சூப்பராக இருக்கும் அவங்க வைக்கிற மீன் குழம்பு. காரக்குழம்பு மாதிரி இருந்தாலும் மீன் போட்டு வச்சு தான் அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொதிக்கட்டும், நான் காட்டுறேன். பாருங்கள் மக்களை, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு 3 மாங்காய் வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே ஒவ்வொரு மீனாக இறக்கி விட்டுறலாம் குழம்புல. நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்குது. இப்போ வந்து நம்ம எப்போயுமே மீன் குழம்புக்கு இந்த கரண்டியை போட்டு குழம்பு மட்டும்தான் ஊற்றணும். மீனை போட்டு இந்த கரண்டியை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் உடையாமல் எடுக்க முடியும். இப்போ 2 கொதி வந்தனே நம்ம என்ன பண்ணணும், தீயை பாதியாக வச்சிடணும். சரிங்களா? நான் குழம்புல வந்து பெருங்காயத்தூள் உப்பு சேர்த்துருக்கேன். மீன் குழம்பு கொதிக்கட்டும். ஏன்னா நம்ம உப்பு போட்டு பிரட்டி வச்சுருக்கோம் இல்லையா? கொதித்து வந்ததுக்கப்புறம் மீன் எப்படி உப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். கொதி வரட்டும்.